அன்புள்ள நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்மளோட பக்தி மயம் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஐயா வைகுண்டர் நமக்கு தந்திருக்கக்கூடிய அருள் நூல் அப்படிங்கிற ஆகமத்திலிருந்து ஒரு அழகான ஒரு தத்துவ விளக்கங்களை தான் உங்ககிட்ட நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா உச்சி படிப்பு. முதல்ல இதுக்கு எதுக்கு உச்சி படிப்புன்னு பெயர் வந்துச்சு அப்படின்னா, உச்சி நேரம், அதாவது நண்பகல் மத்தியானம் பன்னிரெண்டு மணிக்கும் இந்த படிப்பெடுத்து நாம் படிக்கிறதுனால இதுக்கு ஐயா உச்சி படிப்புன்னு பெயர் வச்சு கொடுத்துருக்காங்க. அந்த உச்சி படிப்பில் அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கலாம். உச்சி படிப்பில் ஐயா நாராயணர் என்ன சொல்லியிருக்காங்க? இந்த உலகத்தில் வேற எதுவுமே இல்லை, அல்லா இல்லல்லா இறைசூல் மகிழல்லா சிவசிவா சிவமண்டலம், எல்லா இறைவனும் சேர்ந்து உலகத்தில் சிவபெருமானே எல்லோருக்கும் மூல முதற் பரம்பொருளாக இருக்கிறாரு, உலகமே அவருக்கு கீழே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பதிமூன்று லிங்கங்கள் வர அழகாக சொல்லி முடிக்கிறாங்க. இந்த உச்சி படிப்பை நாம் வந்து சிவபெருமான நோக்கி மத்தியான வேலையில் தியான நிலையில் இருந்து படிக்கிறோம். சரி, தியான நிலையில் கருத்து மாறாமல் மன சிந்தனையோடு ஒருமித்து அந்த சிவபெருமானை நோக்கி நாம் உச்சி படிப்பை படிக்கும்போது அந்த சிவபெருமானோ நம்ம ஐயா நாராயண வைகுண்டரும் நமக்கு என்ன பலன் தாராங்க தெரியுமா? உச்சி கிரகமடா ஒருவருக்கும் தெரியாது அப்படின்னு ஐயா ஒரு அழகான வரியை நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. அந்த உச்சி கிரகம், அதாவது நம்ம எல்லாரும் சொல்லுவோம் நம்மளோட தலையெழுத்து, என்ன ஆக்கத்தில் பிறந்தனோ இந்த பூமியில் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு நம்ம நிறைய பேர் நம்மள புலம்பிக்கிட்டே இருப்போம். அந்த கஷ்டப்படுறேன், அழுறேன், கண்ணீர் வடிக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தையை விடுறவங்க எல்லாருமே கண்டிப்பாக இந்த உச்சி படிப்பை படித்து பாருங்க. எதுக்காக அப்படின்னா, நமக்கே தெரியாமல் நம்மளோட தலையில் எழுதின சிவபெருமானே நம்மளோட உச்சி கிரகத்தை மாற்றி எழுதக்கூடிய தன்மை படைத்தவர். அப்போது இந்த உச்சி படிப்பை நாம் படிக்கிறதுனால நமக்கு மிகப்பெரிய வரமாட்டு என்ன கிடைக்கும் அப்படின்னா, நம்மளுடைய உச்சி கிரகங்கள் மாறும். நாம் பண்ணின முன்னாடி உள்ள ஜென்மத்தில், அதாவது நமக்கு மொத்தம் ஏழு ஜென்மம் உண்டு, இதுக்கு முந்தின ஜென்மத்தில் நாம் என்ன பாவம் செஞ்சுருப்போமோ அதை தான் இந்த ஜென்மத்தில் நாம் அனுபவிச்சிட்ருப்போம். அந்த பாவ கர்மாக்கள் குறையணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து சிறந்த தியானமான ஒரு படிப்புன்னா அது உச்சி படிப்பு தான். சரி, உச்சி படிப்பை படிக்க எல்லாருமே தயாராகிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை எப்படி படிக்கலாம் அப்படின்னு ஒரு சில பேருக்கு சந்தேகங்கள் இருக்கலாம். ஒன்றுமே இல்லை, தினமும் குளிக்கிற மாதிரி குளிங்க. உடம்பை சுத்தமாக வைக்கிறதுக்கு இல்லை, மனசையும் சுத்தமாக வச்சுக்கோங்க. மத்தியானம் ஒரு பதினொன்றைக்கு வீட்டில் ஐயாவை நினச்சி திருவிளக்கு வைங்க. வச்சுட்டு நான் காட்டக்கூடிய இந்த பக்கத்தை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைங்க. அப்படி இல்லைன்னா சாமி தோப்பில் அருள் நூல் அப்படிங்கிற ஒரு ஆகமம் கிடைக்கும். அந்த புக்கை வீட்டில் வாங்கிட்டு வந்து கண்டிப்பாக வீட்டில் இருந்து கூட நீங்கள் படிக்கலாம். தினமும் எத்தனை முறை படிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு தடவை படித்தா போதும்.
தினமும் படிக்க முடியாதவங்க வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் பக்கத்தில் ஐயாவோட பதிகளோ தாங்கல்கள் ஏதாவது இருந்தால் அங்கே போய் ஏழு தடவை படிங்க. வாரத்தில் ஏழு நாள் கணக்கு, அதை மொத்தமாக சேர்த்து ஞாயிற்றுக்கிழமை ஏழு தடவை படிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா தினமும் வீட்டில் ஒரு நேரம் நீங்கள் மத்தியானம் படித்து முடித்ததுக்கு பிறகு நீங்கள் சாப்பாடு சாப்பிடுங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு உச்சி படிப்பை பற்றி சொல்லி கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் ஐயா எல்லா செல்வமும் எல்லா தேக ஆரோக்கியமும் தந்து நம்மளை இந்த கலியுகத்தில் வாழ்வாங்கு வாழ வச்சு தர்ம யுகத்துக்கு கண்டிப்பாக கூட்டிகிட்டு போவாங்க. இனி தினமும் உச்சி படிப்பு படித்து முடிச்சுட்டு தான் சாப்பாடு சாப்பிடுவேன் அப்படின்னு உறுதிமொழி எடுத்துட்டு படிக்க ஆரம்பிங்க. நல்லதே நடக்கும். ஐயா உண்டு.